இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு வருவதாகவும் அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் தப்பித்துக் கொள்ள முதலமைச்சர் நினைப்பதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், பிற மாநிலங்களைச் சேர்ந்த கொள்ளையர்களின் ஊடுருவலும் குற்ற செயல்களும் தமிழகத்தில் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். குற்ற செயல்கள் அதிகரிக்க கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் புழக்கம் ஒரு முக்கிய காரணமாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதிமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கை சிறப்பாக காப்பாற்றிய காவல்துறை திமுக ஆட்சியில் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதாகவும் கண்டனம் தெரிவித்துள்ளார். குற்ற செயல்களில் ஈடுபடுவோரை தாமதமின்றி உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நிகழா வண்ணம் மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து எந்தவித தாமதமுமின்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.